உங்க பேர் என்னது?
ஜே ஜனார்த்தனன்.
ஜனார்த்தனன்.
ஆ எழுபத்தி ஏழு.
வயசு என்னாச்சு? எழுபத்தி ஏழா?
ஆ
சின்ன வயசுல இருந்தே உங்களுக்கு பேச்சு வராதுங்களா?
அப்ப பேச்சால வந்து இந்த பல்லு போனதுக்கு அப்புறம் தான் ரொம்ப வந்ததுக்கு அப்புறம்.
ஆ ஆ. ஓ சரி சரி. பல்லு போனதுக்கு அப்புறம் தான் பேச்சு சரியா வரலையா?
ஆமாம்,
என்ன வேலை செஞ்சிட்டு இருந்தீங்க?
பாத்து மக்கா வெளியால மக்காங்க.
வே- வேற வாட்ச் மெக்கானிக்கா?
ஆமாம்.
வேற ரேடியோ எல்லாம் பார்ப்பீங்களா?
ஆ எல்லாமே நேர்மையான இல்லை.
இப்போ இப்போ ஏதாவது பார்க்க வேலை செய்றீங்களா?
இப்போ எதுவுமே வேலை இல்லை.
ஓ.
வீட்டில் இருக்கிற ரேடியோ, அந்த ரேடியோ மட்டும் மட்டும்தான்.
ஆ. நீங்க எங்க எங்க குடியிருக்கீங்க?
பேரு பட்டாம்பாளையம்.
ஓ, பேரூர்.
பேருந்து ரெண்டாவது தான்.
பச்சா பச்சாப்பாளையம், பேரூர் பச்சா கோ
பேரு பேரு பட்டாம்பாளையம்.
கோவை கோயம்புத்தூர் பேரூர் பச்சாப்பாளையம்.
ஆ வாழ்ந்தது.
ஆ. நீங்க உங்க கூட பிறந்தவங்க எத்தனை பேரு?
கூட பிறந்தவங்க ரெண்டு தங்கச்சி, மூணு பிறந்த ரெண்டு தங்கச்சி, ஒரு அண்ணன்.
ஆ ஆ
அப்புறம் எனக்கு கல்யாணம் மாதிரி எனக்கு நாலு மகன், ஒரு மகன்,
ஆ ஆ. நாலு நாலு மகா,
ஒரு மகன்
ஒரு மகளா?
மகன் மகன் ஒன்று.
அதான் மகன் எத்தனை? ம- ஒண்ணு மகன், நாலு மகளா?
ஆமா, அந்த வேலை அந்த வேலை கவர்மெண்ட் வேலை.
அப்ப அஞ்சு பேரு. அஞ்சு பேர் என்ன பண்றாங்க இப்போ? ஓ, கவர்மெண்ட் வேலையில.
ஆமா.
நல்லா படிக்க வச்சீங்களோ?
ஆ எல்லாம் லீவு.
ஆ, நீங்க எப்படி வாட்ச் மெக்கானிக்கா இருந்து எப்படி படிக்க வச்சீங்க?
மூணு பிறந்த தங்கச்சிங்களோட சப்போர்ட்டு
ஓ, அவங்க என்ன வேலை பார்த்தாங்க தங்கச்சி?
அவங்க கவர்மெண்ட்.
ஓ சரி, அவங்க சப்போர்ட் பண்ணாங்க.
ஆமா, அவங்க சப்போர்ட் தான் என் மகனும் மகனும் படிச்சது.
சரி சரி. Very good very good.
ஆ
அப்ப இப்ப அவங்க உங்களை கவனிச்சுக்கிட்டுறாங்களா பிள்ளைங்க?
ஆ எல்லாம்.
ஆ
ஆனா தங்கச்சிங்க தங்கச்சிங்களோட சப்போர்ட்ல தான் என் மகனும் மகளும் எல்லாம் படிச்சது.
ஆ ஆ, ஆ. தங்க தங்க அப்ப தங்கச்சி சப்போர்ட் இல்லைன்னா ரொம்ப கஷ்டம் உங்க வாழ்க்கையில.
ஆமாம்மா, அதுதான்.
தங்கச்சி உங்க மேல பாசமா இருப்பாங்களா?
ஆமா,
எப்படி பாசமா இருப்பாங்க?
எல்லாம் அண்ணன் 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 என்ன சொன்னாலும் கேட்பாங்க.
ஆ. கேட்பாளா?
ஆமா,
அப்ப நீங்க அவன் மேல பாசமா இருக்க மாட்டீங்களா?
அவங்க டிகிரி நல்லா
ஆ.
ரெண்டு தங்கச்சியும் டிகிரி படித்து கவர்மெண்ட்டை வேலை கொடுத்துட்டாங்க
ஆ. ஆ. ஓ! சரி, சரி, சரி.
தங்கச்சிக்கு.
இப்ப தங்கச்சி வந்து உங்க மேல ஏன் அவ்வளோ பாசமா இருப்பாங்க?
அதில் ஒன்று தங்கச்சி, பெரிய தங்கச்சி, அதுக்கு கல்யாணம்.
ஆ. ஆ. ஆ.
ரெண்டாவது தங்கச்சி கல்யாணம்
ரெண்டு பேரும் கல்யாணம் இல்லையா?
ஒன்று இல்லை,
ஆ, மொத தங்கச்சிக்கு கல்யாணம்.
ரெண்டாவது இல்லை.
சரி. ரெண்டாவது
ஆனால் கவர்மெண்ட்
ரெண்டாவது தங்கச்சி?
ரெண்டாவது தங்கச்சி கல்யாணம் அவங்க
இல்ல ரெண்டு தங்கச்சியுமே கல்யாணம் ஆகலையா?
ரெண்டுல மூணு தங்கச்சி, அது மூத்த தங்கச்சி, அதுக்கு தான் கல்யாணம் மாதிரி.
ஒரு தங்கச்சிக்கு தான். ஆ. ம்.
அது வேற.
இப்ப இப்ப அவங்க வீட்டுக்கு போனா இப்ப நல்லா கவனிச்சுக்கிடுவாங்களா?
ஆ
அவங்களுக்கு வயசு என்னாச்சு?
அவங்க
அவன் தங்கச்சிக்கு?
அவங்களும் அது தந்து
எழு எழுபது இருக்கும். ஆ?
அவங்களும் வந்து தங்கச்சி பெரிய தங்கச்சி எழுபது.
ஆ. ம். ம்.
ஆனால் பெரிய தங்கச்சி கல்யாணம் மாதிரி அதுக்கு வாதிச்சு. அது ரெண்டாவது கல்யாணம்.
ஆமா.
பெரிய தங்கச்சிக்கு ரெண்டாவது கல்யாணம். மூத்த சத்தா பம்பா அது போகுது. ஆ
சரி, இப்போ நீங்க வயசாகி போச்சுல உங்களுக்கு.
ஆ
இப்ப ஏதாவது ஒரு க- கஷ்டமா இருக்கா உங்களுக்கு?
இல்லை, எல்லாம் கோவில் போய் எல்லா கோவிலும் கும்பம் இல்லை.
ஆ. ஆ. ம். ஆ.
அது பஸ்ஸில் இல்லை, பஸ்ஸில் வர மாட்டேன்.
ஆ. ஆ. ஃபர்ஸ்ட்
எல்லாம் நல்ல அப்ப ஆ எல்லா கோவிலும்.
எல்லா கோயிலுக்கும் போயிருவீங்களா? ஆ. நீங்க நீங்க ஒரு பாட்டு படிப்பீங்க.
ஆ
உங்க வாய் குளர்ற சூழ்நிலையும் கூட இப்ப ஒரு பா- பாட்டு படிச்சுட்டு இருப்பீங்கல்ல, அந்த பாட்டு படிங்க பாப்போம்.
அதான் முதல் மாதம் வாழ்வு மாதம் நிறைவேறு நாம் காணும் சுகமும் மாதம்.
ஆ. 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 அது படிங்க, பாட்டா படிங்க.
உலகே மாதம் வாழ்ந்த மாதம் நிறைவேறு நாம் காணும் சுகமே மாதம் காணும் சுகமே மாதம். அப்புறம் உகம் உவாரும் உத்தம உறவும் ஊராரும் முத்தாப்பட்டாலும் முத்தாப்பட்டாலும் ஓடிடுவார் ஓடிடுவார் மூல பவா நாற்பது மேல
உற்றார் பெற்றாரும் ஆ, ஆ. ஓடிடுவார். ஆ, ஆ, ஆ. உலகே மாயம்
வாழ மாயம் நாம் காணும் சுகமே மாயம் ஆனந்தமே மாயம் உறவும் ஊரானும் முத்தாப்பட்டாலும் உறவும் ஊரானும் முத்தாப்பட்டாலும் ஓடிடுவா ஓடவரா நாம் பெருமேரம் ஓடிடுவா ஓடவரா நாம் பெருமேரம் அவர்
ஏ மாயம் சுகமே மாயம். நான் வார் கூட வரார் நாம் செல்லும் நேரம். சூப்பர் சூப்பர் ஐயா, அருமையா இருக்கு பாட்டு. இன்னொரு பாட்டு படிங்களேன். ம். அந்த காலத்துல நீங்க ரசிகர் யாருல? உங்க ர- ரசிகர் யாரு? நீங்க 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 நடிகர்ல
எல்லாம் எம்ஜிஆர் ஆ எம்ஜிஆர்
எம்ஜிஆரா? சரி சரி. எம்ஜிஆர் பாட்டுல என்ன பிடிக்கும்?
எல்லாம் ஆனா
ஆ,
பத்துக்கோட்டை கல்யாண சுந்தர பத்து ஆ அவன் பார்த்தது அந்த அவன் விழுவது முப்பது முப்பது.
ம். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். ஆ, ஆ, ஆ.
ஆனா அவன் எல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ண நல்லா.
அவர் பாடின பாட்டு இருக்குல்ல, அ, திருடாதே பாப்பா திருடாதே, ம்.
ஆ அன்னம் பகவன் தீண்டி கவித்தவங்க
தூங்காதே தூங்காதே தம்பி தூங்காதே, அந்த அந்த பாட்டு பா-
தூங்கா தூங்காத தந்தை தூங்காத சோம்பேறி தூங்காத தந்தை தூங்காத அன்னம் பகலும் தூங்கி கழித்தவர்கள் நாட்டை
எடுத்ததுடன் தானும் கேட்டார்.
அன்னம் பகலும் தூங்கி கழித்தவர்கள் நாட்டை கழித்தவர்கள் தானுங்க தான். அந்த
அருமையா இருக்கு, அருமையா இருக்கு. நீங்க இந்த பாட்டெல்லாம் கேட்டு தான் நல்லா உற்சாகமா இருந்தீங்க இல்ல அந்த காலத்துல? ஆ,
அந்த பாட்டு கேட்டா ஆரோக்கியம் வாய்ப்ப
ம். ஆ- ஆ- யாருக்கும்
வாய்ப்ப வராது.
வாய் சண்டை வராது.
அந்த கருத்தை அதான் உலக.
ஆ. அந்த வாழ்க்கை, அந்த காலத்து அந்த எம்ஜிஆர் பாடல்கள் நல்லா வ- கருத்தாளமிக்க வரிகள் எல்லாம் வாழ்க்கைக்கு உதவிச்சு இல்லையா?
ஆமாம், அதான் வாய்ப்ப எம்ஜிஆர் எப்படி அதை சீஃப் மினிஸ்டர்.
ஆ, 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 ஆ. சீஃப் மினிஸ்டர் ஆனாரு.
ஆமாம், அவங்க அவங்க சினிமா ஆக்டர், பெரிய கதாநாயகர்.
ஆ, ஆ, ஆ. கதாநாயகன். ஆ.
அப்படிப்பட்ட கதாநாயகர் எம்ஜிஆர்.
ம்.
அப்போ அரசியல் வந்து அரசியல் தலைவர் அவன்.
அரசியல் தலைவன் ஆனார். ஆ.
அப்போ அரசியல் தலைவர்
நீங்க எம்ஜி எம்ஜிஆர் கிட்ட என்னத்தை பின்பற்றுறீங்க?
நல்லா பேசுறதெல்லாம் கேட்பேன்.
ம்.
அதை பார்த்து அவன் ஆ
எம்ஜிஆரை பார்த்துருக்கீங்களா? எப்போ பார்த்துருக்கீங்க?
அதான் சினிமா படம் மீட்டிங் போடுவாங்க.
ஆமா,
அந்த மீட்டிங்கெல்லாம்
அந்த மதுக்கரை பக்கமா படம் எடுத்தாங்களே, அதான் படம் எடுக்கும்போது வந்தீங்களா, பாத்தீங்களா?
ஆ ஆ ஆ எல்லாம் ஆ ஆ எல்லாம் பார்த்துருக்கேன்.
அப்ப அந்த மலைக்கள்ளனா படம் எடுத்தாங்க.
ஆமாம், அதாவது எம்ஜிஆர் எம்ஜிஆர் படமும் அந்த படத்தை பார்த்து அந்த கருத்து கேட்டால் யாரும் வாசண்டத்துக்கு போக மாட்டாங்க.
ஆ, ம், ஆ. ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
அம்மா
சரி, நீங்க வ- நீங்க வந்து மக்களுக்கு என்ன சொல்றீங்க? எப்படி மக்கள் இருக்கணும்?
மக்கள் அவங்க கல்யாணம் மாதிரி ஆனால்
இல்ல, மக்கள், பொதுமக்களுக்கு இப்ப என்ன மாதிரி ஆளுகளுக்கு நீங்க எப்படி வாழணும்னு சொல்லி கொடுப்பீங்கல்ல?
ஆ வாழ்ந்து அமைதி,
ம்.
அதாவது விவசாய வேலை
விவசாய வேலை
அது இல்லை, உலகமே இல்லை
அது இல்லைன்னா உலகமே இல்லை.
இல்லை.
ஆ.
முந்திருந்து வாழ்வாரு வாழா மற்றெல்லாம் தூரந்து அதான்.
வாழ்வார் மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். சரி, விவசாயத்தை நீங்க எல்லாரும் செய்யணும் அப்படின்னீங்களா?
ஆமாம், விவசாயத்தில் ஆறு வாழ முடியாது, ஆறு வாழ முடியாது.
ஆ. ஆ, வாழ முடியாது. ஓ சரி.
அதைத்தான் பெரிய தெய்வம்.
ம்.
அந்த தெய்வம் தான் மழை. மழை பெய்யல உலகம் முழுவதும் மனிதன் பறவை.
சரி, மழை மழை பெய்யணும்னா மக்கள் நல்ல மனுஷனா இருக்கணும்ல.
ஆ அதான்
ஆ,
ஆண்டவன் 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 நல்ல மனுஷன் கெட்ட மனுஷன் அல்ல.
ஆ, ஆ, ஆ,
ஆண்டவன் கொடுக்கிற உதவி மனிதன் பறவைகள் எல்லாருக்கும் இருக்கிற உதவி மழை.
ஆ.
ம ஆமாம்,
சரி, மழை மழை எல்லாத்துக்கும் பெய்யுது, நல்லவனுக்கும் கெட்டவனுக்கும்.
மழை எப்படின்னா மழை பெஞ்சாதான் இதெல்லாம் கும்பிடுறாங்க.
அது மழை எப்படி எதுன்னு மழை எப்படி பெய்யுது அப்படிங்கிறீங்க?
அது ஆண்டவன் அது ஆ ஆண்டவன் அருள்ல தான் இந்த மழை.
ஆண் ஆண்டவன் நினைச்சாதான் மழை பெய்யும். ம். அருள். ஆ
மழை பெய்யல மரம் செடி எதுவுமே இல்லை.
ஆ. விவசாயம் இல்லை, சாப்பிட முடியாது நம்ம.
ராமனா எல்லாம் செத்து போயிடுவாங்க.
ஆமா ஆமா. அப்ப மழை மழை தான்
ஆ எல்லாரையும் காப்பாற்றுறது காப்பாற்றுறது மழை.
காப்பாத்து காப்பாத்து. ம்.
அது இந்த உலகம் முழுவதும் மனுஷனுக்கு பறவைகள் ஆடுனது.
ஒண்ணும் இல்லை.
அந்த மழை பெஞ்சுதான் மரம் செடி பெறுது. மரம் செடி வர்றதுக்கு மழை.
சரிங்கய்யா, மழை பெய்யணும் அப்படின்னா மனுஷன் என்ன செய்யணும்?
ஆ மனுஷங்க இந்த மரம் செடி அதுக்கு போய் உதவி செய்யணும்.
என்ன செய்யணும்? அதை அதை உற்பத்தி பண்ணணுமா?
அந்த அதுங்க அந்த அதாவது அந்த தண்ணி அந்த மரம் அந்த அப்பதான் மரம்.
அதை வளர்க்கணுமா? அதுக்கு ஆ அதுக்கு ஊத்தணும்.
அந்த மரம் வந்தால் தான் காய்கறிகள்.
ஓ, மழை வரணும்னா இவன் மரத்தை வச்சு தண்ணி ஊத்தணுங்கிறீங்க.
ஆமாம்
மரங்களை வச்சு மரம் செடிகளை வச்சு தண்ணி ஊத்தணுங்கிறீங்க.
ஆமாம், அதுதான் மரம் இல்லை.
ஆ
அப்புறம் காய்கறி அதுக்கு பருப்பு சாமி கும்பிட்ற பூவு எல்லாம் மறந்தது.
ஆ. சரிங்க ஐயா, ரொம்ப நன்றி. அதாவது உங்க பேச முடியாத சூழ்நிலை இருந்தாலும் கூட வயோதிகம் உங்களை வந்து அரவணைச்சு கொண்ட போதும், உங்க வாய் வந்து பேச்சு பேச்சு திறனை குறைஞ்ச போதும், ஆனா நீங்க ஒரு அக்கறையோட கடந்த கால நினைவுகளை, அதுவும் நல்ல அந்த பாட்டு, பழைய காலத்து பாட்டெல்லாம் பாடி அசத்திட்டீங்க.
ஆமாம்.
உங்களுடைய அறிவுரைகள் இந்த சமுதாயத்துக்கு கண்டிப்பா இருக்கும். அறிவுரைகள் கேட்பாங்க. நல்லா நல்லா நீங்களும் நீடோடி வாழணும். கடவுள் உங்களுக்கு ஆசீர்வாதம் வழங்குவார். Thank you, thank you, thank you.